விசேட அறிவித்தல் ஒன்று. இலங்கையின் மத்திய மாகாணத்தின் கண்டி மாவட்டத்தின் நீதிமன்ற கட்டிடத் தொகுதியுள் குண்டு வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசாருக்கு அனாமதிய தொலைபேசி அழைப்பொன்று 119 என்ற இலக்கத்துக்கு கிடைத்ததை அடுத்து கண்டியில் உள்ள அனைத்து நீதிமன்றத்தின் கட்டிடத் தொகுதியிலும் நிரம்பியிருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டு மற்றும் நீதிமன்றத்தினுடைய கட்டிடத் தொகுதி முழுமையாக பாதுகாப்பு பிரிவினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு சோதனை மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போதும் இந்த தேடுதல் நடவடிக்கை தொடர்வதாக இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற மாலை 2 மணி அளவிலும் போலீசார் தெரிவித்தனர். கண்டி மாநகரத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட இருந்த மற்றும் விசாரிக்கப்படவிருந்த அனைத்து வழக்குகளும் இம்மாதத்தின் 16ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 119 என்ற இலக்கத்துக்கு தொலைபேசி அழைப்பு எங்கிருந்து வந்தது, அது எப்படிப்பட்ட அழைப்பு என்பது தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த தொலைபேசி அழைப்பில் குறித்த தொலைபேசி அழைப்பு முடிக்கப்பட்டவுடன் 30 நிமிடங்களுக்குள் கண்டியில் குண்டு வெடிக்கும் என்று அந்த அழைப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தின் கட்டிடத் தொகுதியை அண்மித்து தீயணைப்பு பிரிவு மற்றும் குண்டு செயலிழப்பு செய்யும் பிரிவு என்பன தருவிக்கப்பட்டுள்ளதாகவும் முப்படையினரும் குறிப்பாக இராணுவம் மற்றும் போலீசார், விசேட அதிரடிப்படையினர் ஆகியோர் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை நீதிமன்ற கட்டிடத் தொகுதிக்குள் ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அதே நிலையில் சம்பவத்தை அடுத்து குறித்த அழைப்பை மேற்கொண்டவர் யார் மற்றும் அது என்ன காரணத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பிலெல்லாம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது போலியான ஒரு அழைப்பா அல்லது மக்களை திசை திருப்பும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதி முயற்சியா அல்லது உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததா என்பது தொடர்பான விசாரணைகளின் முடிவில் தெரிய வரும். எனவே தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளும் மற்றும் காணொலிகளின் பிரகாரம் அறியக்கூடியதாக இருப்பது, கண்டியிலுள்ள நீதிமன்ற தொகுதி, அதாவது நீதிமன்ற தொகுதி என்று வருகின்ற போது அனைத்து நீதிமன்ற பிரிவுகளும் இப்போது பாதுகாப்பு தரப்பினருடைய சோதனைகளுக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்று விசாரிக்கவிருந்த அனைத்து வழக்குகளும் 16ஆம் திகதிக்கு பிற்போடப்பட்டுள்ளன. குழுமியிருந்த மக்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் நீதிமன்ற ஊழியர்களும் மற்றும் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் ஈடுபட்டவாறு உள்ளனர். மக்கள் குறித்த பகுதியிலிருந்து பெரும்பாலும் அகற்றப்பட்டு விட்டதாகவும் நீதிமன்ற கட்டிட தொகுதியினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் உள்பகுதி மற்றும் வெளிப்பகுதிகளில் தேடுதல் நடவடிக்கைகள் மோப்ப நாய்களின் உதவிகள் சகிதம் மேற்கொள்ளப்படுகின்றன. மற்றும் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு இப்போது தனித்து தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. போலீசாருக்கு கிடைத்த அனாமதிய தொலைபேசி அழைப்பு தொடர்பிலான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் இது தொடர்பிலான விசாரணைகளின் முடிவில் இது ஒரு சதி முயற்சியா அல்லது போலி தகவலா என்பது தொடர்பில் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் குறித்த இடத்திற்கு உடன் விரைந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
கண்டி மாவட்டத்தினுடைய கண்டி மற்றும் பேராதனிய பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் நீதிமன்ற கட்டிட தொகுதி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கண்டி மாவட்டத்தினுடைய மேல், உயர் மற்றும் நீதவான் நீதிமன்றங்களினுடைய செயற்பாடுகள் இந்த பகுதிகள் ஊடாக இடம்பெறுகின்றன. தற்போதைய நிலையில் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தேவையற்ற விதத்தில் பீதி கொள்வதற்கு மக்கள் தூண்டப்படும் விதத்தில் இந்த தகவல் சிலவேளை பரப்பப்பட்டிருக்கலாம் என்றும் அச்சம் வெளியிடப்படுகிறது. என்ற போதிலும் பிரதேச மக்கள் இது தொடர்பில் பீதி கொள்ள தேவையில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர்.